வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, மகர லக்னத்துக்கு ராஜயோகம் தரும் திசைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, கால புருஷனில் தத்துவப்படி எடுத்துக்கிட்டானா பத்தாவது வீடாக வரக்கூடியதே மகர ராசியாகும். இந்த மகர ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சனி பகவான் ஆவார். இந்த மகர ராசி அப்படி மகர ராசியும் மகர லக்கினம் ஒன்று தாங்க. நான் மகர ராசின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பில் திசை நடந்தால் அவங்களுக்கு யோகத்தை தரும், நன்மையை தரும், விரிவாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இந்த மகர லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படின்னா சனி பகவான் ஆவார். இந்த லக்னத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா செவ்வாய் பகவான் ஆவார். நீச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவான் ஆவார். சரி, இந்த லக்னத்துக்கு எந்தெந்த திசைகள் யோகம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த லக்னத்துக்கு உண்டான அமைப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னு பாருங்க. இது பெண் ராசி ஆகுங்க, நீர் ராசி ஆகும். அதாவது மனிதருடைய உடல்ல வந்து முனக்காலை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அந்த பத்தாவது ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி முனக்காலை மு மூட்டு எல்லாம் கொடுக்கக்கூடிய மூட்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த இடத்துல குறிக்கக்கூடிய பாவமாக இந்த பத்தாவது ராசி வருங்க, மகர ராசி வரும். சரி, இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எந்தெந்த திசைகள் ராஜ யோகத்தை தரும், மிகுந்த நன்மையெல்லாம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவானுடைய திசை மிகுந்த ராஜ யோகத்தை தருங்க. ஏன்னா இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜ யோகாதிபதி அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிர பகவான் ஆவார். இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி, பத்தாம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கும் ஒரு திருகோண ஸ்தானத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து ராஜ யோகத்தை முழுமையாக தரக்கூடிய அமைப்புங்க. அவருடைய திசா காலங்கள் இருபது வருட திசா காலங்களிலும் மிகுந்த ராஜ யோகத்தை இந்த லக்னத்துக்கு தரக்கூடிய அமைப்புங்க. இந்த சுக்கிர பகவான் பாருங்க, லக்னத்தில் இருந்தாலும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில தனஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மிகுந்த ராஜ யோகத்தை தன்னுடைய திசா காலங்களை கொடுப்பார். ஏன்னா இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அந்த சனி பகவானுக்கும் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் லக்னத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் ராஜ யோகத்தை அள்ளி தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அந்த சுக்கிர பகவான் அவருடைய ஆதிபத்திய ரீதியாகவும் நற்பலன்களை அதிகமாக தருவார். ஆதிபத்தியம் அப்படின்னு எடுத்துட்டா ஐந்தாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால அதோடைய தன்மையும், பத்தாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால இதோடைய தன்மையும், அவருடைய காரக தன்மையும் அவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு முழுமையாக அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய வாய்ப்புண்டு. லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான திருகோணஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் முழுமையான பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பிள்ளைகள் மூலியமா வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகள் குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்கும். பிள்ளைகள் பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு முன்னேற்றம் வளர்ச்சி எல்லாமே அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அந்த பிள்ளைகள் மூலயமா. அடுத்தது பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். தொழில் வந்து அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லேயே தான் அந்த தசை அந்த தசை நடக்குது அப்படின்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்களில் நல்ல வளர்ச்சி லாபத்தை எல்லாம் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த சுக்கிரனோட தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. இப்போ சுக்கிர பகவானுடைய திசை நன்மையும் யோகத்தையும் தரணும்னா இந்த மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் இந்த ராசிகள்லாம் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி பகவானுடைய திசை. சனி பகவான் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால லக்னத்திலேயோ இரண்டாம் இடத்திலேயோ இருப்பது மிகுந்த நன்மையும் தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நாலாம் இடமான கேந்திரத்தில், அதாவது மேசத்தில் போய் நின்று இருக்காரு அப்படின்னா இது வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. நாலாம் இடம் கேந்திரமாக இருந்தாலும் அந்த சனி பகவானுக்கு லக்னாதிபதி குடும்பாதிபதிக்கு நீச்ச வீடு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு குடும்ப வி விஷயத்திலையும் சரிங்க, ஆரோக்கிய விஷயத்திலையும் சரிங்க, அவ்வளோவா சிறப்பாக இருக்காது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேசத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் திசா காலங்களில் லக்னாதிபதி குடும்பாதிபதி அப்படிங்கிறதுனால நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டு. சனி பகவானான வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தால் எந்த மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஐந்தாம் இடம் சுக்கிரனுடைய ரிஷப ராசி, நட்பு ராசி, திருகோணஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவருக்கு இன்னமும் நன்மையும் யோகத்தையும் தான் கொடுப்பார். பாவர்கள் கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. திருகோணஸ்தானத்தில் மத்தியமையான பலன் தருவார். இருந்தாலும் லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால திருகோணஸ்தானத்தில் போய் இருப்பது அப்படிங்கிறதால அந்த லக்க அந்த ஸ்தானத்துக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் மூலிமா நன்மையும் யோகத்தையும் தான் அந்த ஜாதகருக்கு கொடுக்குமே தவிர அந்த சனி பகவானுடைய தேச நன்மையும் யோகத்தையும் முழுமையாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆயுள் பலம் நல்லாவே இருக்கும். லக்னாதிபதியான திருகோணஸ்தானத்தில் சனி பகவான் போய் இருப்பது, நட்பு ஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறதால ஆயுள் பலம் நல்லாவே இருக்குங்க. நல்ல வளர்ச்சி அந்த ஜாதகருக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, தொழில் மூலியமா எல்லா விஷயத்திலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். பாதிப்பு அவ்வளோவா இருக்காது. சரிங்களா? அடுத்தது பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் போய் லக்னாதிபதி போய் இருப்பது, தனஸ்தானாதிபதியான இரண்டாம் அதிபதியான சனி பகவான் போய் பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. நிறைய பெரிய தொழில் அதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பத்தாம் இடத்தில் போய் தொழில் ஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்று தொழிலுக்கு காரகரான சனி பகவான் லக்னாதிபதி தனாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல துலா ராசியில் போய் இருப்பது அது வந்து மிகுந்த ராஜயோகத்தை அவங்களுடைய திசா காலங்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இங்கே சுக்கிர பகவானுடைய நிலையை பார்த்துங்க. சுக்கிர பகவானும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய திசையும் மிகுந்த ராஜ யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா புதன் பகவானுடைய திசை. புதன் பகவான் இந்த லக்னத்துக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதி.
அப்படிங்கிறதுனால பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால லக்னத்தில் இரண்டாம் இடத்தில், திருகோணஸ்தானத்தில், அடுத்தது பத்தாம் இடத்தில், இங்கே எல்லா இடத்திலும் ஒன்பதாம் இடத்தில், இங்கெல்லாம் எல்லா இடத்திலும் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ ஆறாம் இடத்தில் இருந்தால் எந்த மாதிரி பலன் கொடுப்பாரு? ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்திலே இருந்தாலும் எந்த மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னா, அங்கே கொஞ்சம் எதிரிகளால் பிரச்சனைகள், சங்கடங்கள், தொழில் மூலயமா கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால சனி பகவானுடைய சுக்கிரனுடைய இணைவோ அந்த மாதிரி அமைப்பில் இருக்கோ, அல்லது சனி பகவானுடைய பார்வை பெற்றிருந்தாலும் லக்னாதிபதியுடைய பார்வை பெற்றிருந்தாலும் சுக்கிரனோடு இணைந்து இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள், யோக பலன்கள் அந்த தசா காலங்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே கன்னியா ராசியில் உச்சம் பெற்று பாகிஸ்தானத்தில் அந்த புதன் பகவான் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தந்தை மூலிமா நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கும், முன்னோர்கள் சொத்துக்கள் இருக்கும். அது அந்த புதனுடைய திசா காலங்கள் கல்வி அறிவு ஆற்றலெல்லாம் அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய வயதெல்லாம் அவங்களுக்கு இந்த புதன் வந்து இந்த மாதிரி உச்சம் பெற்று உக்காந்துருக்கும் பட்சத்தில் கல்வியில் படிக்கக்கூடிய காலங்கள் வந்தாலும் நல்ல படிப்பு ஆற்றல்லாம் அதிகமாக இருக்கும். மேல் படிப்பெல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் சிறப்பான பலன்களை அந்த தசா காலங்களில் கொடுக்கும். அங்கே புதன் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. ஏன்னா உச்சம் பெற்று ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்க வக்கரமாகி சூரியனோட இணைவோ இந்த மாதிரிலாம் பெற்றிருந்தால் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும். நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் புதன் பகவான் தன்னுடைய திசா காலங்களில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரி, அடுத்த திசையானது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இந்த லக்னத்துக்கு பாருங்க, நாலாம் இடத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதி, பதினொன்றாம் இடமான பாதகஸ்தானத்துக்கும் அதிபதி. இந்த செவ்வாய் நாலாம் இடத்தில் இருக்கும் போது, ஆட்சி பெற்று இருக்கும்போது நன்மையும் யோகத்தையும் தருவார். நிலபுலங்கள் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு. நாலாம் இடம் வீடு மனையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறாங்களா, அந்த ஸ்தானாதிபதி வந்து அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பூமிக்கு காரகரான செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு. சரி, இப்போ பாதக ஸ்தானத்தில் இருந்தால் பாதகம் கொடுத்துருவாரா, பாதகம் தருவாரா அப்படின்னு தரக்கூடிய வாய்ப்பும் உண்டு, நன்மையும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த செவ்வாய் பாருங்க, இப்போ இந்த மா இந்த சர லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். இந்த பாதகஸ்தானம் பாதகஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்திலே இருந்தானா நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா அந்த செவ்வாய் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அங்கே என்ன சாரம் பெற்றிருக்காருன்னு பாருங்க. அங்கே பொறுத்த வரைக்கும் அனுச நட்சத்திரம் சனியுடைய சாரமும் புதனுடைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் சாரமும் இருக்கு இல்லைங்களா. இந்த சாரங்களில் அந்த செவ்வாய் பகவான் நின்று இருக்கும் பட்சத்தில் சனி பகவானுடைய சாரமோ புதன் பகவானுடைய சாரத்திலையோ செவ்வாய் பகவான் நின்றிருக்கும் பட்சத்தில் அந்த அந்த கிரகங்களும் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்காங்க அப்படின்னா இங்கே லாபாதிபதி பலனை தான் அந்த செவ்வாய் பகவான் தருவார். அதாவது இடம் வாங்குற விஷயத்துல லாபத்தை அதிகமாக கொடுக்கறது, அதிகமாக சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது சுகஸ்தான அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்திலும் அந்த ஜாதகருக்கு நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி பலன்கள்லாம் கூடுதலாக அந்த ஜாதகருக்கு தருவாரே தவிர பாதகம் அதிகமாக செய்ய மாட்டார். சரிங்களா? ஏன்னா லக்னாதிபதி சாரம் பாக்யாதிபதி சாரம் அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பில் அந்த செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவர் பா லாபாதிபதியான பலனை இதை தான் தருவாரே தவிர பாதகாதிபதி பலனை தரமாட்டார். சரிங்களா? ஆனாலும் அவங்களுடைய திசா காலங்களில் புத்திகள் அப்படி அப்படி அமைப்பு வரும்போது அஷ்டமாதிபதியான புக்தி, அதாவது செவ்வாயுடைய திசையில் சூரியனுடைய புக்தியோ குருவுடைய புக்தியோ இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவர் லாபாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தாலும் அவர் அந்த இடத்துல பாதகாதிபதி அமைப்பில் இருக்கார் இல்லைங்களா, பலம் பெற்று அந்த பலன் ப திசையத்தில் அந்த அஷ்டமாதிபதியுடைய புக்தியும் விரையாதிபதியுடைய புக்தியும் இணையுது அப்படின்னா செவ்வாயுடைய திசையில் சூரியனுடைய புக்தியோ குருவுடைய புக்தியோ அந்த காலகட்டத்தில் மட்டும் அந்த ஜாதகர் ஜாக்கிரதையாக இருக்கணுமே தவிர மற்றபடி எடுத்துக்கிட்டானா அந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய சாரத்திலேயோ புதன் பகவானுடைய சாரத்தில் இருந்தாலும் லாப லாபாதிபதியான பலனையும் முழுமையாக தருவார். சரிங்களா? அதுவே அந்த குரு பகவானுடைய ஒரே ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் மட்டும் அந்த செவ்வாய் இருந்துட்டா கண்டிப்பாக முழுமையாக அந்த ஜாதகருக்கு பாதகாதிபதியாகவே பலன் தருவார். ஏன்னா விரயாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு சாரம் பெற்ற பாதகாதிபதி செவ்வாய் அந்த இடத்துல குருவுடைய நட்சத்திரம் வாங்கி உக்காந்து இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் தான் அந்த செவ்வாய் முழுமையான பலனையே தருவார். அதாவது பாதகாதிபதி பலனையே தருவார். சரிங்களா? ஆனால் அவர் நல்ல பலன் லாபாதிபதியாக பலனை தரணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியாக இருக்கணும்னா சனியுடைய நட்சத்திரம், அடுத்தது புதனுடைய நட்சத்திரம் இருக்கும்போது தான் அவர் லாபாதிபதியாக செயல்படுவார். மா பாதகாதிபதியாக செயல்படுறாருன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பாதகாதிபதியாக தான் செயல்படுவார். இங்கே பிரித்து தான் நம்ம எடுத்து பலன் பார்க்க முடியும். சரிங்களா? மற்றபடி எடுத்துக்கிட்டானா செவ்வாய் பகவான் லக்னத்தில் இருக்கும்போது அவர் உச்சம் பெறுவார் அப்படிங்கிறதுனால இதுவும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? ஆனால் அங்கே சனி பகவான் எந்த நிலையில் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா பாதகாதிபதி வந்து லக்னத்தில் உச்சம் பெறும்போது அங்கே என்ன சாரம் சுயசாரத்தில் இருந்தால் அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது? சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அங்கே இருக்கிற நட்சத்திரம் எல்லாமே லக்னத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அங்கே சனி பகவான் மட்டும் வலுவாக இருந்துட்டாலே நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. மற்றபடி செவ்வாய் நல்ல பலன்கள் தரணும் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் செவ்வாயுடைய தேசியம் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அடுத்தது குரு பகவானுடைய தேசம். குரு பகவான் இந்த லக்னத்துக்கு மூணு பன்னிரெண்டாம் அதிபதி, விரயாதிபதி, மூன்றாம் இடத்த அதிபதி. இவருடைய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையும் பாதிப்பும் தரக்கூடிய அமைப்பு தாங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு விரயாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பு அந்த லக்னத்துக்கு நீச்சம் அடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் அல்லது மூன்றாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பட்சத்தில் குரு பகவானுடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் தருவார். பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதால ஆறு எட்டாம் இடங்கள் இருக்கும்போது விபரீத ராஜ யோக அமைப்பிலையும் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா வசதி வாய்ப்புகள், அடுத்தவங்களுடைய சொத்துக்கள் வந்து திடீர்னு வருது அப்படிங்களா, திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால ஆறு பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோக அமைப்பில் பலன் தரக்கூடிய வாய்ப்புண்டு. மற்றபடி இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ இருக்காரு அப்படின்னா பலம் பெற்று இருந்தாருன்னா கொஞ்சம் விரயஸ்தானாதிபதி பலம் பெற்றிருக்கும் போது கொஞ்சம் ஒரு பண விஷயத்துல கொஞ்சம் பார்த்து ஒருத்தர் கொடுக்கறது வாங்குறது இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த தசா காலங்களும் அந்த ஜாதகர் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ வந்து மகர லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பகவானுடைய திசை வந்து மிகுந்த ராஜயோகத்தையும் சனி பகவானுடைய திசை அதிகமான நன்மை தரணும்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அடுத்தது புதன் பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அதுக்கு அடுத்த நிலையான செவ்வாய் பகவான் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் நன்மையும் யோகத்தையும் தருவார் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த திசைகளெல்லாம் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ மகர லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த திசைகளெல்லாம் ராஜ யோகத்தையும் நன்மையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.